வணக்கம். முன்னாள் தேர்தல் கமிஷனரான ராஜீவ்குமார் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்துவிட்டு அதன் பின்பு அவர் பேட்டி கொடுத்த பொழுது சில விஷயங்கள் வெளியே வந்ததாகவும், மிகப்பெரிய அளவில் தன்னை கொடூரமாக அவர்கள் அடக்கி வைத்திருப்பதற்கான அனைத்து விஷயங்களும் நடந்திருப்பதாகவும் ராஜீவ்குமார் கூறியதாக தற்போது செய்திகள் வெளியிட்டுள்ளன. குறிப்பாக டெல்லியில் நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலில் 4 லட்சம் வாக்காளர்கள் அதிகமாக சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். அது ஒவ்வொரு தொகுதிகளிலும் கெஜ்ரிவாலினுடைய ஆம் ஆத்மி கட்சியை தோற்கடிப்பதற்காக சேர்க்கப்பட்டது என்கின்ற மிகப்பெரிய செய்திகளும் வெளியாகிக் கொண்டிருக்கின்றன. அதோடு மட்டுமல்லாது கெஜ்ரிவால் தோல்வியுற்ற அதே சட்டமன்ற தொகுதியில் 39 வாக்காளர்களை அங்கிருந்து நீக்கி இருக்கிறார்கள். கெஜ்ரிவாலுக்கும் வெற்றி பெற்ற நபருக்குமான இடையே வித்தியாசங்கள் 5000 வாக்குகள் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். 39,000 வாக்காளர்களை நீக்கி இருக்கிறார்கள் என்றால் அது எவ்வளவு பெரிய வித்தியாசத்தை கொடுக்கிறது என்பதையும் பார்க்க வேண்டும். இதையெல்லாம் முன்னாள் தேர்தல் கமிஷனராக இருந்த ராஜீவ்குமார் சொல்லி சொல்லாதபடியாக அவர் பேசிவிட்டு போய்விட்டார். அதே மட்டுமல்ல, அவர் தேர்தல் கமிஷனராக இருந்த காலத்தில் பல அடக்குமுறைகள், அரசாங்கத்திற்கு ஆதரவாக செயல்படக்கூடிய பல விஷயங்கள் நடந்திருப்பதாகவும் தற்போது செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. குறிப்பாக தேர்தல் கமிஷனரை நியமிப்பதில் மிகப்பெரிய சர்ச்சையான விஷயங்கள் எழுந்து கொண்டிருந்தன. உச்சநீதிமன்றத்தில் இன்னமும் வழக்கு போய்கொண்டிருக்கிறது. குறிப்பாக உச்சநீதிமன்ற நீதிபதி, உள்துறை அமைச்சர், பிரதமர், எதிர்க்கட்சி தலைவர் ஆகிய 4 பேர் இருந்து கலந்து ஆலோசித்து யாரை தேர்தல் கமிஷனராக நியமிக்க வேண்டும் என்று அரசாணை பிறப்பிப்பார்கள். ஆனால் அதில் புதியதாக பாஜக ஒரு சட்டம் கொண்டு வந்து உச்சநீதிமன்ற நீதிபதி அதிலிருந்து நீக்கிவிட்டு எதிர்க்கட்சி தலைவர், உள்துறை அமைச்சர் மற்றும் பிரதமரினுடைய வாக்குகள் மூலமாக தான் தேர்தல் கமிஷனரை நியமிக்க வேண்டும் என்கின்ற சட்டத்தை கொண்டு வந்து, ஏற்கனவே தேர்தல் கமிஷனை நியமிப்பதற்கான வழக்குகள் உச்சநீதிமன்றத்தில் இருக்கும் பொழுது கூட தற்போது உடனடியாக அவசர அவசரமாக இரவோடு இரவாக புதிய தேர்தல் கமிஷனை நியமித்திருக்கிறது பாஜக என்பதனுடைய பின்னணியிலும் சந்தேக கேள்விகள் இருக்கிறது. தங்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய தியானேஷ் அப்படிங்கிற நபரை தேர்தல் கமிஷனராக கொண்டு வந்ததனுடைய காரணம் என்ன? ராஜீவ்குமார் தான் பதவி விலகி வெளியே செல்லும் பொழுது கூறிய டெல்லியினுடைய விஷயங்களாகட்டும், அங்கிருக்கக்கூடிய உள்ளால் இருக்கக்கூடிய அடக்குமுறைகளாகட்டும், தான் உட்படுத்தப்பட்ட பல விஷயங்களாகட்டும், இதை அனைத்தையும் அரசாங்கம் எப்படி பார்க்கிறது, அதற்கு என்ன பதில் அளிக்கப் போகிறது, இதை அனைத்தையும் கேட்டு உச்சநீதிமன்றம் ஏன் மௌனமாக இருக்கிறது என்கின்ற கேள்வியும் இருக்கிறது. ஆனால் உச்சநீதிமன்றத்தையும் குறை கூற முடியாது. பல முறை அவர்கள் எச்சரித்தாகிவிட்டது. தேர்தல் கமிஷனை நியமிப்பதில் மிகப்பெரிய அளவிலான வெளிப்படை இங்கே தேவை இருக்கிறது என்கிறதை தெள்ள தெளிவாக கூறுகிறது உச்ச நீதிமன்றம். ஆனால் அதற்கு எந்த செவியும் சாய்க்காமல் ஓடி ஓடி செல்கிறது பாஜக. பொறுத்திருந்து பார்ப்போம். தேர்தல் கமிஷனை நியமிப்பதில் இருக்கக்கூடிய சட்டங்கள், அதில் இருக்கக்கூடிய விவகாரங்கள், அதில் பாஜக தற்போது கொண்டு வந்திருக்கக்கூடிய சட்டங்கள், உச்சநீதிமன்றம் அதில் தலையிடப் போகிறதா, அதில் என்ன மாதிரியான பிரச்சனைகள், எதிர்கட்சியில் அதில் என்ன பங்கு இருக்கிறது என்கிறதை பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.